வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, எதுபோல் நேரங்களில் வந்து யோகாசன பயிற்சி என்பது மேற்கொள்ள வேண்டாம். இது முக்கியமான பதிவு, முழுமையாக பாருங்கள். அதாவது நம்ம உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம சாப்பிட்ட உடனே யோகாசன பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். அதே போல் லிக்விட் டயட்டா எடுத்தாலும் அந்த நேரத்தில் யோகாசன பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். அதாவது நீங்கள் சாலிட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு யோகாசன பயிற்சி என்பது செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு 25 நிமிடம் கழித்த பிறகு நம்ம பயிற்சிகள் என்பது செய்யலாம். தலைக்கு குளித்த தினத்தில் யோகாசன பயிற்சி என்பது மேற்கொள்ள வேண்டாம். அதாவது எண்ணெய் தேய்த்து ஊற வைத்து தலைக்கு குளிக்கிற தினத்தில் யோகாசன பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். சாதாரணமாக நம்ம வந்து ஷாம்பு போட்டு குளிக்கிற தினத்தில் யோகாசன பயிற்சி என்பது செய்யலாம், தவறு என்பது கிடையாது. இது ஊற வைத்த தினத்தில் மட்டும்தான். அதாவது நம்மளுடைய உடம்புல எண்ணெய் தேய்த்து ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் ஊற வைத்த பிறகு அதன் பிறகு நம்ம சீக்கா போட்டு குளிக்கிற தினத்தில் யோகாசன பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். அதே போல சர்ஜரி எதனா நடந்திருந்தால் டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு, அதாவது ஒரு சில சர்ஜரிக்கு வந்து இத்தனை மாதங்கள் என்பது ஓய்வு இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அந்த ஓய்வுகள் முடித்த பிறகு உடனே வந்து நம்ம ஒரு 3/4 மணி நேரம் பயிற்சி என்பது செய்யலாமா? அப்படி செய்ய வேணாம். ஃபர்ஸ்ட் நீங்க கிராஜுவலாக கொண்டு போங்க. அதாவது ஒரு 15 நிமிடம் 20 நிமிடம் இது போல கிராஜுவலாக கொண்டு போய் அதன் மேல்பட்டு ஒரு 3/4 மணி நேரம் என்பது நம்ம பயிற்சிகள் என்பது தாராளமாக செய்யலாம். நீங்க இப்போ உதாரணத்துக்கு நம்ம ரன்னிங்கோ இல்லை ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ண பிறகு, அதாவது எந்த உடற்பயிற்சி செய்தாலும் சரி, உடனே வந்து யோகாசன பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். இது போல பயிற்சிகள் செய்வது என்றால் நீங்க வந்து யோகாசன பயிற்சி என்பது இப்போ டைமிங் இருக்கிற பட்சத்துல காலையில இல்லைன்னா சாயந்தரம் இது போல மாற்று நிலையில் இந்த பயிற்சி என்பது செய்யலாம். ரெண்டுமே வந்து ஒரே நேரத்தில் செய்வது என்பது தவறான ஒரு விஷயம். உடல்நிலை சரியில்லாத தினங்களில் யோகாசன பயிற்சி என்பது மேற்கொள்ள வேண்டாம். அதே போல பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் செய்ய வேண்டாம். இப்போ உதாரணத்துக்கு பெண்கள் வந்து இப்போ கன்சீவா இருக்கிறாங்கன்ற ஒரு நேரத்துல அதற்குண்டான பயிற்சிகள் என்பது செய்யலாம். அதாவது நம்ம கன்சீவா இருக்கும்போது செய்யக்கூடிய பயிற்சிகள் என்பது உண்டு. இது மருத்துவருடைய ஆலோசனை கேட்ட பிறகு இதுபோல் பயிற்சிகள் என்பது செய்யலாம். அதாவது நார்மல் டெலிவரிக்கு உண்டான ஒரு பயிற்சிகள் நம்ம சொல்லலாம். உதாரணத்துக்கு இது போல பயிற்சிகள் என்பது மேற்கொள்ளும் பொழுது நம்ம அந்த பெண்மணிகளுக்கு நார்மல் டெலிவரி ஆவதற்கு வாய்ப்புகள் அதிகம். காலையில உதாரணத்துக்கு நம்ம 4 மணி 4:30 மணி இது போல் நேரங்களில் வந்து நம்முடைய பயிற்சிகள் என்பது மேற்கொள்ள வேண்டாம். தியானம் என்பது மேற்கொள்ளலாம், தவறில்லை. அந்த நேரத்துல வந்து உடம்புக்கு வந்து பயிற்சிகள் செய்வது என்பது தவறான ஒன்று. அதாவது ஒரு நீங்க செய்யறதா இருந்தா ஒரு 5:30 ஒரு 6 மணி போல நம்ம யோகாசன பயிற்சி என்பது மேற்கொள்ளலாம், தவறு என்பது கிடையாது. தியானம் என்பது பார்த்தீங்கன்னா காலையில செய்யலாம். உதாரணத்துக்கு நம்ம 4:30 மணி 4 மணி இது போல நேரங்கள்ல தியானம் என்பது செய்யலாம். இப்போ சொன்ன அனைத்து விஷயங்களும் கடைபிடிப்பது என்பது மிக முக்கியமான ஒன்று நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.